அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு மஹ்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். நம்ம தலால் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், பாடம் படிப்போம். சரி, பேச ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது ஞானம் சூழ்ந்தவை, உனது பதிவேடு விரைவு செய்தவை, உனது மலக்குகள் சாட்சியானவை ஆகியவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் ஸலாத்து புரிவாயாக. மேலும் அவர்களின் தோழர்களை பொருந்திக் கொள்வாயாக. அவர்களின் சமுதாயத்திற்கு ரஹமத்து செய்வாயாக. ஆமீன். நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ், சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் மீதும் நீ salavat புரிவாயாக. யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் அவர்கள் மீது நீ salavat புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் நீ salavat புரிவாயாக. சையதுனா இப்ராஹிம் அவர்கள் மீது அகிலத்தாரில் சையதுனா இப்ராஹிம் அவர்கள் குடும்பத்தின் மீது நீ பரக்கத்து புரிந்தது போல யா அல்லாஹ், சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத் செய்வாயாக. நான் வலது கையில் தான் செய்கிறேன், ஆனால் இடது கை மாதிரி தெரியுது இன்ஷா அல்லாஹ். சரி, தலாலு ஹைரா இருக்கிறவங்க ரொம்ப பாக்கியம் உள்ளவங்க. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கல, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கல. ஏன்னா ரொம்ப பேர்கிட்ட இல்லை, ரொம்ப பேருக்கு கிடைக்கல. சரி, அது அவங்க இஷ்டம். நான் எல்லாமே அட்ரஸெல்லாம் சொல்லி தான் கொடுத்தேன். அது என்ன செய்யலை, அவங்கவுங்க வாங்கலை, வாங்கினாங்க வாங்கலை, அது தெரியாது எனக்கு. சரி, அப்புறம் என்ன படிப்போம்? ரசூலுல்லாஹுடைய கவிதையை படிப்போம். சரி, விண்ணக சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். சரி, விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் உரியவனான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மகத்து மிக்க ரப்பிடமிருந்து சலாமத்தான எங்கள் நபி தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சலாமத்தான சலாம் உண்டாதாக. ஆமீன். அழகின் பொலிவில் அரிசே சொக்கி போகும் அளவுக்கு அழகு மிகுந்த எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சலாமத்தான சலாம் உண்டாதாக. ஆமீன். அபயம் அளிப்பதில் நிகருக்கு நிகரான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாமத்தான சலாம் உண்டாதாக. ஆமீன். அகமது ரசூலுல்லா முகமது ரசூலுல்லா திருநாமத்திற்கு முற்றிலும் சொந்தக்காரரான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சலாமத்தான சலாம் உண்டாதாக. ஆமீன்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க முடியும். நீங்கள் எழுதிக்கிட்டு நீங்களும் படிச்சுங்க, சொல்லிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வேறு என்ன படிக்கணும்? அவ்வளோதான். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். quran இல் துஹான் என்ற ஒரு சூரா இருக்குது. துஹான், இந்த சூறாக்கு பேர் துஹான். quran ஓதுனவங்களுக்கு தெரியும், மஞ்சில் வச்சிருக்கிறவங்களுக்கும் தெரியும். அப்போ அதை என்ன செய்யணும்னா, துஹான் என்ற ஒரு சூறா இருக்குது. மஞ்சில் quran இல் வைத்திருப்பவர்கள் அதிலும் அந்த சூறா இருக்குது. யார் இரவில் ஓதுகிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு 70,000 மலக்குகள் பாவம் மன்னிப்பு தேடுகிறார்களாம். பார்த்துக்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? quran ஐ ஓதிக்கிறணும். ஓதிக்கிட்டால் தான் 70,000 மலக்கு நமக்கு dua செய்யறதுலாம் ஈஸியாக கிடைக்குமா? ஓதுனா தானே கிடைக்கும். அதனால தான் நான் ஓதி கொடுக்குறேன், நீங்கள் ஓதிக்கிறீங்கன்னு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் வெள்ளிக்கிழமையில் இரவில் அல்லது பகலில் ஓதுனவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், நான் சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுறானான். ஒரு சின்ன சூறா ஓதுனால இவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தும் அல்லாஹ் தாரான். அப்போ என்ன செய்யணும்? நம்ம quran ஓதிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னும் ஒரு விஷயம், நாம் திக்ர் ஓதுகிறோம் என்றால் நமக்கு முன் அல்லாஹ் நம் பேரில் ஓதுவானாம். அப்போ தான் நாம் ஓத முடியுமா? இந்த விஷயத்தை இருவர் பேசிக்கொண்டு இருக்கும்போது ஒருவர் இப்படி சொன்னார். நம்ம வந்து திக்ரோ quran ஓ அல்லது தொழுகையோ அப்படி நம்ம இருக்கும்போது நம்மளை அல்லாஹ் என்ன செய்வானா நினச்சி நமக்காண்டி அவனும் திக்கரெல்லாம் செய்வானா. அதை வந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, பேசிக்கொண்டு இருக்கும்போது ஒருவர் இப்படி சொன்னார், இந்த இடத்தில் கிளிருபாவா இருந்தால் நான் சொல்வது உண்மைதான் என்று சொல்வார்கள் என்று சொன்னார். அப்படின்னா என்ன? நம்மளுக்கு முந்தி அல்லாஹ் நமக்கு ஓதுவாங்கிறது அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. அந்த ரெண்டு பேர் பேசும்போது ஒரு சொல்லும்போது ஒருத்தர் என்ன செஞ்சாரா, இந்த இடத்துல கிளிருபாவா இருந்தால் நான் சொல்கிறது தான் உண்மை. ஆனால் கூட இருந்தவர் என்ன சொன்னா அப்படிலாம் இருக்கான்னு சொன்னாங்களாம். அதனால தான் இவர் என்ன சொன்னாரா, இந்த இடத்துல கிளிருபாவா இருந்தால் நான் சொல்கிறது தான் உண்மைன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ என்ன செய்யலாம், வாய் மூடுறோம்ல கிளிர்பாவா காற்று மூலியமாக என்ன செஞ்சாங்களாம், அந்த இடத்துக்கு வந்து இவர் சொன்னது உண்மைதான் என்று சொன்னார்களாம். இன்னும் ஒரு விஷயம், ஒரு மனிதன் ஒட்டகையும் ஒரு கையில் ஒரு மனிதனையும் ஒரு கையிலையும் பிடித்து வந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த ஒட்டகம் என்னுடையது என்று சாட்சி. அப்படி ஒரு ஆள் என்ன செஞ்சானா, ஒரு கையில் ஒரு மனிதனையும் ஒரு ஒட்டகத்தையும் பிடிச்சிட்டு வந்தானா. அவன் என்ன செஞ்சானா, வந்து ரசூலாட்ட எனக்கு நியாயம் கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த ஒட்டகம் என்னுடையது, அந்த ஆள் அவர் என்னுடையதுன்னு சொல்கிறாருன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து சொல்ல, ரசூலா என்ன செஞ்சாங்களாம், என்னை திருடன் என்று சொன்னார். அப்படி சொல்லும்போது இந்த கையில் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கான்ல அந்த மனிதன் என்ன சொல்கிறாரா, உங்களுக்கு சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வந்தவன்கிட்ட கேட்கும்போது எனக்கு சாட்சி இருக்குது 4 அப்படின்னு சொல்லி போய் என்ன செஞ்சிட்டானா, 4 பேரை கூட்டிகிட்டு வந்துட்டானா. 4 பேர் வந்து என்ன செஞ்சிட்டாங்களாம், இவன்ட்டு தான் இந்த ஒட்டகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த கூட்டிகிட்டு வந்த ஆளுகிட்ட கேட்கும்போது உங்களுக்கு சாட்சி இருக்கானா, எனக்கு எந்த சாட்சியும் இல்லை ரசூல்லா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த ஆள் சொன்னாராம். அப்போ என்னாச்சு, யார சொல்லா, என்னை திருடன் என்று சொன்னால் என் சந்ததியே திருட்டு சந்ததி என்று பேர் வாங்கிவிடுமோ என்று கவலையோடு சொன்னார். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் அந்த மனிதர் dua செய்தார். அப்படின்னா என்ன, இப்போ சாட்சி இல்லாத மனுஷன் என்ன சொல்கிறாராம், என்னை வந்து திருடன்னு சொன்னால் என்னோடய சந்ததியே காலங்கள் பூரா திருட்டு சந்ததியாக பேர் வாங்கிருமே, நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட அந்த பிடிச்சி இழுத்துட்டு வந்த மனிதன் பேசுகிறாங்களாம். அப்போ என்ன செஞ்சாங்களாம், அல்லாட்ட அந்த மனிதன் என்ன செஞ்சாங்களாம், ரசூல் அல்லாட்ட வந்து dua செஞ்சாங்களாம். என்று ரசூலா ஒட்டகத்தில் கேட்டார்கள். மாஷா அல்லா, ஒட்டகம் பேசியது. அப்படின்னா என்ன, அல்லாட்டு dua, இந்த மனிதன் அல்லாட்டு dua செஞ்சதும் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்க மனசில் ஒட்டகத்தை பேச சொல்லி ரசூலாட்ட சொல்லணும் அல்லாஹ் சொல்லிட்டான். உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, யார் ரசூலுல்லா எனக்கு எந்த சாட்சியும் இல்லை, நீங்கள் இந்த ஒட்டகத்திட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்புறம் என்ன ஆச்சு, ஒட்டகம் என்ன செஞ்சான், இந்த மனிதன் ஒட்டகம் பேசியது. யார் ரசூலுல்லா, நான் இந்த மனிதன் ஒட்டகம்தான், இவன் தான் என்னை திருடி வந்து விட்டான் என்று பேசியது. ஒட்டகம் என்ன செஞ்சுச்சு, நான் வந்து இந்த கூட்டிகிட்டு வந்திருக்காங்கல்ல அந்த மனிதனுடைய ஒட்டகம்தான், நான் ரொம்ப காலமாக அவர்கிட்ட இருக்கேன், ஆனால் இந்த திருடு தான் என்னை பிடிச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒட்டகம் பேசிடுச்சு. அப்போது ரசூல்லா அந்த மனிதனிடம் கேட்டார்கள், நீங்கள் எந்த அமலை செய்து வருகிறீர்கள் என்று கேட்டதும், நான் உங்கள் மீது salavat அதிகமாக ஓதுபவனாக இருக்கிறேன் என்றார். அப்படின்னா என்ன, அப்போ இந்த ஒட்டகத்திட்ட கேளுங்கன்னு இந்த மனுஷன் சொன்னாங்கல்ல, அதனால ரசூல்லா என்ன செஞ்சாங்களாம், நீங்கள் வந்து என்ன இபாதத்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் உங்கள் மேலே நான் ரொம்ப அதிகமாக salavat ஓதிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ என்னென்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் சலவாத்தின் பரக்கத்தால் எந்த தீங்கும் எந்த பொய்யும் நம்மை வந்து அடைய விடாது. நம் வல்ல நாயன் நம்ம என்ன செய்வானா, காப்பான். அஸ்லாம் மாஷா அல்லா. அப்படின்னா என்ன, நம்ம ரசூலா மேலே நிறையா salavat ஓதுனா எந்த தீங்கும் நமக்கு என்ன ஆகாது, ஒரு நாளும் வராது. அதனால் என்ன செய்யணும், ரசூலாவுடைய சலாத்தை நம்ம ஓதணும். சரி, அல்லாஹ் சொல்கிறான், நேர்வழி வந்து விட்டது, அல்ஹம்துலில்லாஹ். ஏதாவது துன்பத்தை கொடுத்தால் அதை அவனே தான் அகற்ற முடியும். ஏதாவது அருளை கொடுத்தாலும் அதையும் அவன்தான், அவன் அருளை தடுப்பவரும் யாரும் இல்லை. தன் அடிமைகளில் தான் நாடியவருக்கு அருளை வழங்குகிறான். அவன் மாபெரும் மன்னிப்பாளனாகவும் பெரும் கருணை உள்ளவனாகவும் இருக்கிறான். யாரு? அல்லாஹ். அவன் எந்த தீங்கை கொடுத்தாலும் அவன் நினச்சாதான் அது தீரும். எந்த அருளை கொடுத்தாலும் அவன் தடுத்தாதான் அது விலகும். அப்போ என்ன சொல்கிறான் அல்லாஹ் பாரு, அருளை தடுப்பவனாக யாரும் இல்லை. தன் அடிமைகளில் தான் நாடியவர்களுக்கு அருளை வழங்குகிறான். அவன் மாபெரும் மன்னிப்பாளனாகவும் பெரும் கருணை உள்ளவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ்விடமிருந்து சத்தியம் வந்துவிட்டது. யாரேனும் நேரிய வழியை மேற்கொண்டால் அவருடைய நேர்வழி அவருக்கே நன்மை பயக்கும். யாரேனும் வழிகெட்டு போனால் அவளுடைய வழிகேடு அவளுக்கே தீங்காக விளைவிக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விஷயத்திலும் அதனால் அல்லாஹ் எந்த விஷயத்திலும் பொறுப்பானில்லை என்கிறான். அப்படின்னா என்ன? நீங்கள் நன்மை செஞ்சால் உங்களுக்கு நன்மை வரும், தீமை செஞ்சால் உங்களுக்கு தீமை வரும். இதில் நான் என்ன பொறுப்பேற்க முடியும்னு அல்லாஹ் சொல்கிறான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை என்ன செய்யணும்னா, ஹசரத் பாபா ஹசன் பாபா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அம்மா பி ஃபாத்திமா அம்மா மகனும் நம்ம ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரனாருமான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூத்தான நாள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீங்கள் என் சேனலை பார்க்குறவங்க நாளைக்கு சனிக்கிழமை உங்களால் முடிஞ்சால் தெரிஞ்சவங்க யாசின் ஓதுங்க, salavat ஓதுங்க, என்ன முடியுமோ அல்ஹம்து ஃபாத்தியெல்லாம் ஓதுங்க. ஓதி அவங்க பேரால் ஹதியா செய்யுங்க. அவங்களுடைய சஃபாயத்து நமக்கு கிடைக்கும். ரசூலா சந்தோஷப்படுவாங்க, பி ஃபாத்திமாமா சந்தோஷப்படுவாங்க. அவங்க எல்லாருடைய சஃபாயத்தும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் செய்கிறேன், செய்ய போகிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் செய்யுங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நீங்களே செஞ்சுக்குங்க, மறந்துடாமல் செய்யுங்க. நாளைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை தான் மூத்தான நாள் இன்ஷா அல்லாஹ். இன்னா லில்லாஹி வ இன்னா ராஜிஊன். மறந்துடாமல் செய்யுங்க, அவர்களுடைய சஃபாயத்து கிடைக்கும். சரி இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, என்ன ஓதணும்? காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் யாரும் dua செய்யாமல் இருந்துடாதீங்க. தாய் தப்பனுக்கு வணங்காமல் இருந்துடாதீங்க. அப்புறம் அந்த ஹசன் பாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காவலி எதுவும் ஓதி dua செய்யாமல் இருந்துடாதீங்க. அவங்கள்ட்டையும் கேளுங்க, அல்லாஹ் எங்களுக்கான dua செய்யுங்க பாபா, அல்லாஹ் dua செய்யுங்கன்னா அவங்க dua செய்யுங்க. அல்லாஹ் அவங்களோட துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான், நமக்கு வேண்டி அல்லாஹ் கருணை காட்டுவான். சரி, ரப்பனா ஆத்தினா பித்தினியா, அப்புறம் எனக்கான dua செய்யுங்க, உங்களுக்கான dua செய்கிறேன். ரப்பனா ஆத்தினா பித்தினியா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, என்ன சொல்ல நினைச்சேன்? நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கட்டும். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.